எல்லா குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. லீவ் விட்டாச்சு அப்படின்னாவே என்ன பண்ணுவாங்க, அம்மா கால் பின்னாடியே வந்துட்டு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுதா செஞ்சுதான்னு கேட்டுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ இந்த ஹெல்த்தியான பர்கர் வந்து செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர், ஒரு பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெப்பர் தூள், கொஞ்சமாக சுகர், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் கேரமலைஸ் ஆகி வதங்கணும். அதாவது நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடணும், தீஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் 2 ப்ரெட்டை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 4லேருந்து 5 கார்லிக் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அப்புறம் வதக்கி வச்சுருக்க வெங்காயம், காரத்துக்கு 2 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது இல்லை அப்படின்னா நீங்கள் சாதா மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்லி ஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, வரமிளகாவை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இது சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லை, ஏற்கனவே நம்ம மிளகாய்த்தூள் மிளகுத்தூள்லாம் சேர்த்துருக்க காரமே போதும். இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1/4 கிலோ அளவு சிக்கனை நல்லா கொத்துக்கறி மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு கொத்துக்கறி மாதிரி கிடைக்கல அப்படின்னா சிக்கனை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முட்டை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கையில் உருண்டை பிடிச்சி பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து பிரெட் க்ரம்ஸோ இல்லை ப்ரெட்டை கூட அரைச்சி வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே பால் மாதிரி பண்ணிவிட்டு அதை ஃப்ளாட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேனில் போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக பேனில் வந்து பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேட்டிஸ், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த பேட்டிஸை மட்டுமே சிக்கன் கட்லெட்னு சொல்லிட்டு கூட சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். சிக்கன் வடை எந்த மாதிரி பேர் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். உங்களுக்கு பன்னு கிடைக்கல அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தனியாக சிக்கன் மட்டும் கூட வச்சு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சைடு நல்லா வேகணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். ஸ்லோ ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கருகிரும். இது வந்து உங்களுக்கு அந்த கேரமலைஸ் ஆன ஆனியன்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால தான் அந்த மாதிரி கலரில் இருக்குது. மற்றபடி நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணேன். 2 சைடும் சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகும் குக் ஆகிறதுக்கு. குக் ஆகி முடிச்சதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சமாக ஆனியன் சேர்த்து, அந்த பட்டரை ஏன் வேஸ்ட் பண்ணணும், அந்த சிக்கன் ஃப்ளேவரும் இந்த ஆனியனில் வரும் அப்படின்றனால ஆனியனை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் பண்ணையும் வந்து கடையிலலாம் இந்த மாதிரி ரோஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, பட் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த பட்டர் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மயோனஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பன்னில் வந்து மயோனஸ் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லெட்யூஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஊரில் அதிகமாக லெட்யூஸ்லாம் கிடைக்காது.
கேபேஜ் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அது கூட வச்சுக்கலாம். ஆனால் மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு அதுவும் பிடிக்காது. நீங்கள் அதையும் ஸ்கிப் பண்ணிவிட்டு பேட்டிஸ் மட்டும் கூட வச்சுக்கலாம். இது மேலே பேட்டிஸ் ப்ளஸ் சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் வேணாம் அப்படின்னா இதெல்லாமே உங்கள் இஷ்டம் தாங்க. சமையலே நம்ம இஷ்டத்துக்கு தான் சமைக்கணும். ஏன்னா ஒரு இன்க்ரீடியன்ட் இல்லை அப்படின்றதுக்காக அந்த ரெசிபியவேலாம் விட்டுட்டு போக முடியாது. ஸோ அதனால் சீஸ் வேணுன்னா சீஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா கெச்சப் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.